வணக்கம். தன்னம்பிக்கையை வளர்க்க சில முத்திரைகளை பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற முத்திரை பேர் வஜ்ர முத்திரை. முன்னாடியே ஒரு தடவை கூட ஒரு வஜ்ர முத்திரையை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வஜ்ர முத்திரை வஜ்ரம்னா என்ன? அழிக்க முடியாத ஒரு பொருள், டைமண்டு. அதே மாதிரி தண்டர் போல்ட்டுன்னுவாங்க, மின்னல் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டையும் தொட்டுட்டு இதை சேர்த்துக்கணும். நடுவிரலை கோத்துக்கிட்டு மீதி விரலை மடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப் இருக்கா, வச்சுட்டு சோளம் மூணாவது சக்கரம் மணிப்பூரக சக்கரத்துக்கு முன்னாடி இதை வைக்கணும். மணிப்பூரக சக்கரத்துக்கு முன்னாடி வச்சு கட்டை விரல் மணிப்பூரக சக்கரத்தை அருகிலையும் இந்த நடுவிரல் நீட்டி இருக்குமில்ல அந்த டைமண்டோட இது வெளிப்பக்கம் நோக்கி இருக்கணும். இந்த முத்திரையை செய்யும் பொழுது நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரியும் செய்யலாம். ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. இந்த மணிப்பூரக சக்கரத்தோட பீஜ மந்திர பேர் ரம். கண்களை மூடி ரம்ன்ற வார்த்தையை மனசுக்குள்ளாரே உச்சரிக்கலாம், அல்லது நீங்கள் உச்சரிக்க முடிஞ்சால் வெளியிலையும் உச்சரித்து செய்யலாம். இதை பண்ணும்பொழுது நம்மளுக்கு தன்னம்பிக்கை வரும். நம்ம மேலே இருக்க நம்பிக்கையே போயிடுது இல்லையா, நம்மளால் எதையும் சாதிக்க முடியுமோன்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை, அந்த சமயத்தில் இந்த முத்திரையை செய்யுங்க. வஜ்ர முத்திரை அழிக்க முடியாத தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளார வரும். பண்ணலாமா? கண்களை மூடிக்கலாம். நான் ஒரு சில நிமிடங்கள் நொடிகள் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நீங்கள் நீங்களாவே பண்ணிக்கலாம். ரம் ரம் ரம். இந்த ஒரு குட்டி மெடிடேஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தியானத்திலேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இதே மாதிரி நீங்கள் 9 முறையோ 12 முறையோ 21 முறையோ இந்த பீஜ மந்திரத்தை வச்சு கண்களை மூடி அந்த மந்திர ஒலியிலையும் இந்த மூச்சை இழுத்து வெளியில் விடுறதுலையும் இந்த எல்லா இதுவும் இங்கே வந்துடணும்.
எங்கே அங்கே கவனம் எங்கேயும் சிதறாமல் கவனம் ஃபுல்லாக இந்த மூணு இதுலேயும் இருந்தோம்னா நம்ம இந்த நொடியில் வாழ்வோம். இந்த ப்ரெசன்ட், இந்த நவ்வுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்க முடியும். அப்படி இருந்தால் நம்மளால் நம்பிக்கையும் வந்துடும், எதையும் சாதிக்கக்கூடிய தைரியமும் வரும், பயமெல்லாம் போயிடும். செய்து பாருங்கள். வணக்கம்.